வணக்கம், நான் டாக்டர் கஞ்சன. இந்த பாரத ஹோவே வைத்திய வாழ்க்கையில் உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைய வீடியோவில் நாம் சிறுநீரக நோயாளியின் பின்னணியில் ஏற்படும் பிரிட்ஜிங் பிரச்சனைகள் பற்றி பேசுவோம். கண் சிறுநீரக பிரச்சனைக்கு மூச்சு இழுக்க கடுமை இல்லை. ஏன் அது அதிகரிக்கின்றது என்பது நீர்க்குழாயின் வேலை இரத்தத்தை சுத்தமாக்குவது அல்லது முதுகு சுத்தமாக்குவது. எங்களுக்குள் சிறுநீரகம் வெற்றிகரமாக வேலை செய்ய முடியாது அல்லது சிறுநீரகம் எங்களுக்கு அழுக்கானாக மாறிவிட்டது. எனவே அதிக கழிவு பொருட்கள் உள்ளன போன்றவை உரியா, கிரட்டின். அவள் மெல்ல மெல்ல தீராது ஆகிவிட்டாள். நமது உடலில் கிரேஷினின் மட்டுமல்லாது யூரியாவின் மட்டும் அளவு அதிகரிக்கின்றது. கிட்னி நோயாளிகளுக்கு மூச்சை இழுத்துவதில் ஏன் சிரமம் ஏற்படுகிறது? ஆகையால் கிட்னி நோயாளிகளுக்கு மூச்சை இழுத்துவதில் சிரமம் ஏற்படுகிறது. ஏனெனில் இதனால் நாம் வேண்டிய நீர் அளவு மிகுந்து விட்டால், அதாவது நாம் அதிகமாக கொள்ள வேண்டிய நீர் அளவு நமது கிளீஸ் வளர்ச்சியை ஆரம்பிக்கின்றது. அப்பயாவது அவர்களுக்கு மூச்சு இழுக்க கடுமை அதிகரிக்கின்றது. மேலும் அது என்பது நீர், அது என்பது சத்துக்கள். அவை நுரையீரலில் சேர்ந்து வருவதை ஆரம்பிக்கும். அதாவது அவை சேர்ந்து வருவதை ஆரம்பிக்கும். நாம் வேண்டிய நீரில் வெளியே இருக்கும் முதல் இரண்டு வகைகள் உள்ளன. முதல் வகையாகும் நாம் வேண்டிய நீர் அளவில் நாம் கொள்ளும் அளவு அதன் நீர் யூரின் வழி வெளியேற முடியாது மற்றும் சத்துக்கள் நம்முடைய உடலில் சேர்ந்து வருகின்றன. அது ஒரு விஷம் வினையாகும். இரண்டாவது வகையாகும் நமது உடலில் இருக்கும் சில புலன்கள் அவ்வாறு இருக்கின்றன. அவை நமது இரத்த உருவாக்கத்தில் உதவுகின்றன. அது போன்ற எரித்ரோ புலன்கள் எரித்ரியா பிரியாடி நீங்கள் சிறுநீரக சீராக இருக்கின்றதாக என்னை நிச்சயிக்கின்றது. ஆகையால் இது ஆயிரன் பொருத்தமில்லாததுன்னு சொல்லலாம். உடலில் குணத்தின் குறைவு ஏற்படும் பெயாது ஹெமையாகுலோபின் அளவு குறைந்துவிடும். அப்பயாதுதான் சிறுநீர் வரும். இந்த நோயாளிக்கு இராவில் தூக்கத்தில் இருக்கும்போது சுவாசிப்பதில் பிரச்சனைகள் ஆரம்பிக்கும். அவரது நீர் என்பது கால்களில் கீழே இருப்பது நேரடியாக மேலே எங்கள் பும்பைக்கு ஆரம்பமாக வரும். அதனால் நோயாளிக்கு மிகுந்த அதிர்ச்சி உண்டாகின்றது. மேலும் சுவாரஸ்யமானதாக முதலில் பிடிச்சார். நோயாளியின் சுவாசத்துக்கு பின்னால் அவர்கள் வேதனை அதிகரிக்கின்றது. அவர்கள் இரவு நேரத்தில் எழுந்து உட்கார்ந்து விடுவார்கள். கால்களில் இருந்து நீர் மேலே செல்கின்றது. பின்னர் அது எப்படிப்பட்ட நாம் எழுந்து உட்கார்ந்து வருகின்றோம், அது நேரடியாக கீழே வருகின்றது. எனவே நோயாளிக்கு சிறிது நேரம் கொடுக்க வேண்டும். முழு நீதி உண்டு என்று உணர்கின்றது. ஆகையால் நீங்கள் அதுக்கு செய்ய வேண்டியது அதுவே. நீங்களுக்கு தண்ணீருக்கு தேவையான அளவுக்கு சமமான அளவு பொருளை நீங்கள் ஆரம்பிச்சுள்ளீர்கள். அதில் சிறிது குறைந்த அளவில் நீர் குடிக்க வேண்டும். இதனால் உங்கள் தொகுதி அதிலஸ் யூரினின் வெளியீடு அருமையாக இருக்கும். அதாவது நீங்கள் ஒரு நாளில் எயிட் ஹண்ட்ரட் மில்லி லிட்டர் முதல் நீங்கள் ஒரு லிட்டர் நீரை எடுத்தால் உங்களுக்கு மூச்சு இழுக்க வேண்டிய அவசியமாகும். அது அதிகரிக்காது. நீங்கள் இவர்களின் அறிகுறிகளை பார்க்க முடியும். அவர்களுக்கு யாருக்கும் மூச்சு வைத்திருக்க தொகை அதிகரிக்கின்றது. ஆதலால் உங்கள் கால்களில் நீர் இருக்கின்றால் அது உங்களுக்கு உங்கள் கால்களில் உள்ள பியான் மேல் புழுக்களை காட்டும், வீக்கம் காட்டும். ஆகையால் நீங்கள் அதன் வீக்கத்தை குறைக்க வேண்டும் என்றால் மருத்துவத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால் உங்களது பாதைகளின் வீக்கம் குறைந்து விடாமல் இருக்கும் வரை மருத்துவத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் அதை எடுக்க வேண்டும், அதை நிறுத்த வேண்டியதில்லை. இந்த வகை பிரச்சனையை தவிர்க்க நாம் நீர் அளவை கட்டுப்படுத்த வேண்டும்.
உங்களுக்கு தேவையான அளவைக்கு குறைவாக வாங்க வேண்டும். அவர்களுக்கு குறைவு உண்டு. ஹேமோகுளோபின் குறைவாக இருக்கின்றதால் உங்களுக்கு ஐரன், ஃபாலிகல்ஸ், கனிம முதலியவற்றை உங்களுக்கு உணவாக வைக்க வேண்டும். இரேட்ரோபுரோட்டீன். உங்கள் உடலில் ஐரன் குறைந்து விட்டது, ஹேவி மட்டுமே அளவில் உள்ளது. நீரின் அளவு சமமாக இருந்தால் உங்களுக்கு மூச்சு எடுத்துக்கொள்வதில் சிரமம் அமையாது. நீர்க்கல் நோயாளிகளுக்கு நான் ஒரு கவலை ஸ்பஷ்டமாக கூற விரும்புகின்றேன். முதன் முதலில் உங்கள் அழுத்தத்தை நலமாகவே நிர்வகிக்கவும். நீங்கள் நிலைநிறுத்தப்பட்ட நோயாளி என்றால் உங்கள் சர்க்கரை அளவையும் கட்டுப்படுத்த வேண்டும். உங்களுக்கு ஆரோக்கியமற்ற உணவை முற்றிலும் மறுக்க வேண்டும். உணவு பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ தயாரித்துள்ளேன். நீங்கள் எங்களை சேனலை வினவலாம். இன்றைய வீடியோவில் அதுவே அது. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு மீண்டும் சந்திப்பேன். யார் எவ்வளவு மாற்றான நோயில் பெறும் அவர் இருக்கலாம். அது அஸ்மா அல்லது கிட்னி நோயாக இருக்கலாம். ஏதேனும் நியாயின் கடைசியாக இருக்க வேண்டியது அல்லது ஆண் மாதார்த்தகத்தை குறித்து அல்லது பெண் மாதார்த்தகத்தை குறித்து உள்ளதாக இருக்க வேண்டியது. நீங்கள் இந்திய ஹேயாமியாபதி வரவேற்கின்றன. இந்தியாவில் மருத்துவர்களின் குழு உள்ளது. நீங்கள் அவர்களை ஆன்லைனில் தொடர்பு கொள்ள முடியும். ஆன்லைனில் இனி உங்கள் செய்திகளையும் நீங்கள் உங்கள் குழுவுக்கு அனுப்ப முடியும். நீங்கள் லட்டித்தே ஆமாமை பரிசோதனையில செல்ல விரும்பினால் நீங்கள் அங்கும் செல்லலாம்.